Tiruvannamalai மாவட்டம் வந்தவாசி அடுத்த தென்னாங்கூரில் பாண்டுரங்கன் ருக்குமாயி கோயிலில் இன்று புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு பாண்டுரங்கன் திருப்பதி வெங்கடாஜலபதி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார்.
ஸ்ரீகாந்தாய கல்யாண தேர்தி ஹர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ராதே கிருஷ்ணா. தென்னாங்கூர் க்ஷேத்திரம் புரட்டாசி முதல் சனிக்கிழமை நம் பாண்டுரங்க சுவாமி பக்தர்களுக்காக வேண்டி சங்கு சக்கரங்களோடு நெற்றியில பெரிய பச்சைக்கல்பூர திருமண் காப்பு சாத்திண்டு, மார்புல திருமார்பு லக்ஷ்மி, நிறைய திருவாபரணங்கள் போட்டுண்டு, நீலப்பட்டு இந்த வாரம் பெருமாள் புது நீலப்பட்டு கட்டிண்டு, ஸ்ரீரங்கத்திலிருந்து பெருமாளுக்கு பிடிச்ச விருட்சிப்பு மாலைகள் குளிர குளிர நிறைய புஷ்ப மாலைகளை சாத்திண்டு, சாலக்கிராம மாலை அணிவிச்சுண்டு, திருவேங்கடமுடையான் திருப்பதி ஸ்ரீனிவாசன் போல அலங்காரம். தாயார் மகாலட்சுமி ஸ்வரூபம் ருக்மணி தாயார் நின்று இருக்கக்கூடிய தாயார் தான் அமர்ந்த திருக்கோலத்துல பத்மாவதி தாயார் போல அஷ்டைஸ்வரியங்களையும் நமக்கு அனுகிரகம் பண்றார். உற்சவர் கோவிந்த ராஜப்பெருமாள் புரட்டாசி நான்கு சனிக்கிழமையும் சாயங்காலம் ஆறு மணிக்கு பிரம்மாண்டமான கருட சேவை இவருக்குத்தான். புரட்டாசி நான்கு சனிக்கிழமையுமே திருவேங்கடமுடையான் பத்மாவதி தாயார் அலங்காரத்துல இந்த தென்னாங்கூர் க்ஷேத்திரத்துல திவ்ய தம்பதிகளை நாம் தரிசிக்கலாம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.